என்னடா முத்து, காலையில இருந்து மீனாவை காணோம், சாயந்தரமே ஆயிடுச்சு, இப்ப எங்கேயுமே அவளை காணோம்னு அவங்க அம்மாக்கு நான் என்னடா பதில் சொல்வேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கலங்கி போய் நிக்கிறாரு. அப்ப முத்து இருந்துட்டு, அப்பா நீங்க ஒன்னும் பதட்டப்படாதீங்கப்பா, காலையில நான் வீட்டுல இருந்து போகும்போது மீனா நல்லதா இருந்தா திடீர்னு எங்க போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்த்து, நீங்க ஏதாவது மீனாவை சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை கேட்ட விஜயா பாத்தீங்கன்னா, இப்ப எதுக்குடா தேவையில்லாம எங்கிட்ட வர, நான் ஏதாவது அப்படியே சொன்னா மட்டும் பொண்டாட்டி ரோசை போட்டு எங்கேயாவது போயிருவாளா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா, எந்த நேரத்துல எப்படி பேசணும்னு தெரியாதா, நாங்களே இங்க பதறி போயிருக்க, இப்போ உனக்கு நக்கல் பேச்சு தேவையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப விஜயா இருந்துட்டு, பின் என்னங்க நான் என்ன அவளை போய் சொல்ல போறேன், அவ எங்க போய் தொலைஞ்சாலோ எங்கிட்ட வந்து கேட்டா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லவும், அப்ப முத்து இருந்துட்டு, இல்லப்பா இவங்க தான் ஏதாவது கண்டிப்பா சொல்லி இருக்கணும், இல்லைன்னா மீனா எங்கப்பா போயிருப்பா, வண்டியும் வீட்டுலதான் இருக்கு, எங்கேயாவது போறதா இருந்தா வண்டி எடுத்துட்டு போயிருக்கணும், இல்லைன்னா எங்கிட்ட போன் பண்ணியாவது அவ சொல்லியிருப்பா எங்கேயாவது தூரமா போறதா இருந்தா, இந்த மாதிரி அவ ஒரு நாளுமே நடந்துகிட்டதே இல்ல, அப்ப வீட்டுல ஏதோ நடந்திருக்கும்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட அண்ணாமலையர் வந்துட்டு, ஏ விஜயா மரியாதையை உண்மையை சொல்லு, அவளை என்ன சொன்ன நீ அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதை கேட்ட விஜயா பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, என்ன ஆளாளுக்கு எங்கிட்ட வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, என்னால ஒண்ணு அவ வீட்டு விட்டு ஓடல, இதா இவனாலதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, என்ன என்னாலயா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாண்டா உன்னாலதான் உன் பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டா, எதுவுமே தெரியாத மாதிரி பழைய தூக்கி என் மேல போடுற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா என்ன உளறிட்டு இருக்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதையே எங்கிட்ட கேக்குறீங்க, உங்க பையன்கிட்டே நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லவும், ஏ மரியாதை இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கத்துறாரு. அப்ப விஜயா இருந்துட்டு, காலையில இவனோட ஃப்ரெண்ட் அவங்க அண்ணனுக்கு கல்யாணம்னு சொல்லி பத்திரிகை கொடுக்கறதுக்கு வந்தான், வந்தவங்கிட்ட இவன் தான் சொன்னான், பாத்துட கல்யாணத்தன்னைக்கு உன் அண்ணன் ஓடி போயிட்டானா அந்த பொண்ணை உன் தலையில கட்டி வச்சிருவாங்க, அதுக்கப்புறம் நீயும் என்ன மாதிரி தான் மாட்டிட்டு முழிக்கணும் அப்படின்னு சொல்லி இவன் தான் சொன்னான். அது மட்டும் இல்லாம என் வாழ்க்கையே போயிருச்சு அப்படி இப்படி நீ தான் அளந்து விட்டான், அதை கேட்டுட்டு தான் அவன் பொண்டாட்டி கோச்சிட்டு இங்கே ஓடிட்டு இருக்குது, அதுக்கு நீங்க வந்து என்ன எது கத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை கேட்ட அண்ணாமலைக்கு பாத்தீங்கன்னா முத்து மேல பயங்கர கோவம் வருது. ஏண்டா முத்து நீ வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு முத்து இருந்துட்டு, இல்லப்பா நான் வந்து அது சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட அண்ணாமலை, ஏண்டா இதெல்லாம் விளையாட்டுக்கு பேசுற பேச்சா, நீ இப்படி பேசுறது கேட்ட மீனாவோட மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு முத்து இருந்துட்டு, என்னப்பா நீ நான் சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன், நான் மீனா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு அவளுக்கு தெரியும்ல, நான் இது விளையாட்டுக்கு தான் சொல்லியிருப்பேன் அவளுக்கு தெரியாதா, இதுக்காக போய் கோச்சிட்டு இருப்பாளா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, உனக்கு எந்தெந்த விஷயத்துல விளையாடணும்னு உனக்கு விவஸ்தையே இல்லையடா, வீட்டுக்கு வந்தவன் முன்னாடி நீ மீனாவை அப்படி பேசுறீன்னா அவளுக்கு எப்படி இருக்கும், நீ உன் இடத்துல இருந்து மட்டும்தான் பாக்குற, ஆனா அவ இடத்துல இருந்து நீ பாத்தியா, நீ விளையாட்டுக்கு விளையாட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி பேசும்போதெல்லாம் அவ மனசு எவ்வளவு பாடுபடுன்னு கொஞ்சமா நீ யோசிச்சு பாத்தியா, நான் உனக்கு பல டைம் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி பழைய விஷயத்தையெல்லாம் பேசாதேன்னு சொல்லி, ஆனா நீ எதுவுமே கேட்காம இப்ப எங்க கொண்டு வந்து விட்டுருக்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா சத்தம் போடுறாரு. அண்ணாமலை இப்படி சத்தம் போடவும் தான் முத்துக்கு பாத்தீங்கன்னா அவர் பண்ணின தப்பே புரியுது. ஐயோ மீனா அப்ப நம்ம மேல கோச்சுக்கிட்டு தான் விட்டு விட்டு வெளியே போயிட்டாளா, நான் ஏதோ விளையாட்டுக்கு பேச போய் அவ இப்படி சீரியஸா எடுத்துக்கிட்டாளே, அதுதான் அவன் போனதுக்கு அப்புறம் டீ போட்டு தர சொன்னதுக்கும் கூட அவ ஒரு மாதிரி பேசினா, தோசை ஊத்தி தான்னு சொன்னதுக்கும் கூட ஒரு மாதிரி பேசினா, எனக்கு அது புரியாம போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்றாரு. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, நீ விளையாட்டுக்கு பேசின விஷயம் இப்ப எந்த அளவுக்கு சீரியஸா கொண்டு வந்து விட்டுருக்கு, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது, ஆனா நைட்டுக்குள்ள மீனா இந்த வீட்டுல இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பாத்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. அண்ணாமலை இப்படி பேசவும் தான் முத்துக்கு பாத்தீங்கன்னா அது சீரியஸ்னஸே புரியுது. ஐயோ மீனா இப்ப எங்க போயிருப்பாளோ என்ன ஆயிருப்பாளோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டத்தோட நிக்கிறாரு. கரெக்டா அந்த நேரம் பாத்தீங்கன்னா ரோஹிணி, மனோஜ், ஸ்ருதி, ரவி எல்லாமே வேலையிட்டு வராங்க. அப்ப மீனாவை காணுங்கிற விஷயம் தெரிஞ்சு எல்லாருமே அதிர்ச்சியா நிக்கிறாங்க. ஆனா இங்க ஸ்ருதி ரவியும் பாத்தீங்கன்னா ரொம்பவே பதட்டப்படுறாங்க.
ஐயோ அண்ணி எங்க போயிருப்பாங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பதறாங்க. ஆனா இங்க ரோகிணிக்கு மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பா எப்படியோ அந்த மீனா போய் தொலைஞ்சிட்டான், அப்படியே அந்த முத்துவும் போய் தொலைஞ்சிட்டா நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இருந்தாலும் இங்க ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டவுட்டாக தான் இருக்கு. இந்த ஆண்டி எத்தனை டைம் அவளை எவ்வளோலாம் கேவலமாக பேசியிருக்காங்க, அப்பெல்லாம் விட்டுட்டு போகாதவ ஏன் இப்போ திடீர்னு விட்டுட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு எப்படி இருந்தால் என்ன ரோகிணி, அவ தான் போய் தொலைஞ்சிட்டால, நம்மளுக்கு நிம்மதி தான். இந்த முத்தும் மீனானால எப்போ பாரு நம்மளுக்கு வீட்டுக்குள்ள பிரச்சனையே தான் இருந்துட்டு இருக்கு. பத்தாவதுக்கு இப்போ புதுசாக ரூம் பிரச்சனை வேற ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மீனா இல்லை அப்படின்னா இந்த முத்து நம்மகிட்ட ரூம் கேட்க மாட்டான், எப்படியும் நம்மளுக்கு நம்ம ரூம் கிடைச்சிச்சு, அது வரைக்கும் நீ சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட ரோகிணி இருந்துட்டு ஆமா மனோஜ் நீங்க சொன்னது சரிதான், யார் எப்படி போனால் நம்மளுக்கு என்ன, நம்ம ரூம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க.